சென்னை திருவான்மியூரில் உள்ள தானியங்கி பண நடுவத்தில் நூதன கொள்ளையில் ஈடுபட்ட வடமாநில கும்பலை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். சென்னை திருவான்மியூரில் அமைந்துள்ள ATM எனப்படும் வங்கி பண நடுவத்தில் உள்ள எந்திரத்தில் இருந்து பணம் வெளியே வரும் பகுதியில் வடமாநிலத்தைச் சேர்ந்த இருவர் கருப்பு நிற அட்டையை ஒட்டி வைத்துள்ளனர். யாரேனும் பணம் எடுக்க வந்தால் பணம் வெளியே வராது. இதனால் அவர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்று விடுவார்கள். பிறகு இவர்கள் உள்ளே சென்று அந்த அட்டையை எடுத்துவிட்டு பணத்தை எடுத்துக் கொள்வார்கள். இதுபோல பல ATM எந்திரங்களில் கருப்பு அட்டையை வைத்து கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டதும் தெரியவந்துள்ளது. இதுகுறித்து வாடிக்கையாளர் ஒருவர் அளித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் வங்கி பண நடுவத்தில் இருந்த கண்காணிப்பு ஒளிப்பதிவு கருவியில் பதிவான காட்சிகளை அலசி ஆராய்ந்த போதுதான் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த 3 பேர் கொண்ட கும்பல் நூதன முறையில் கொள்ளையடிக்க திட்டமிட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. கண்காணிப்பு கருவியில் பதிவான காட்சிகளை கொண்டு 3 பேரை தனிப்படை காவல்துறையினர் கைது செய்தனர். அவர்களிடம் ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் விரைவில் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள் என்றும் கூறப்படுகிறது.